ஒரு காலத்தில் செல்வபுரம் என்ற ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமம் முழுக்க பச்சை வயல்கள், மண் வாசனை, காற்றில் ஆடு மரங்கள் என ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிராமத்தில் கண்ணு என்ற ஒரு சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். கண்ணு ரொம்ப சுட்டி, எதையும் ஆர்வமா கேட்பவன். பாட்டிக்கு கண்ணு ரொம்ப பிடிக்கும். கண்ணுவும் பாட்டியை விட்டா எங்கும் போக மாட்டான். பாட்டி, பாட்டி, வெளிய பாருங்க என்று கத்தினான். பாட்டி சிரித்துக்கொண்டே வெளியே வந்தாள். அங்கே பசுமையான வயல்கள், பனித்துளிகள் ஒட்டிய புல்கள், பறவைகள் பறந்து கொண்டிருந்தன. பாட்டி, இந்த கிராமம் ஏன் இவ்வளவு அழகா இருக்கு என்று கண்ணு கேட்டான். கண்ணு, நாம இயற்கையை நேசிச்சா இயற்கையும் நம்மை நேசிக்கும் என்று மெதுவாக சொன்னாள். அப்புறம் பாட்டி கண்ணுவை கூட்டிக் கொண்டு ஆலமரத்துக்கு போனாள். பாட்டி ஒரு மண்பானையில் தண்ணீர் எடுத்து வந்தாள். கண்ணு, இந்த தண்ணீரை வீணாக்க கூடாது என்றாள். கண்ணு தலையாட்டி, நான் இனிமே தண்ணீரை வீணாக்க மாட்டேன் பாட்டி என்றான். மாலை நேரத்தில் இருவரும் வீட்டின் முன் உட்கார்ந்தார்கள். பாட்டி, நான் பெரியவனானா இந்த கிராமத்தை பாதுகாப்பேன் என்று கண்ணு சொன்னான். கதையின் கருத்து: இயற்கையை நேசிப்போம், கிராம வாழ்க்கை இனிமையானது.